கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கரட்டடிப்பாளையம் பகுதியில் ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு சொந்தமான மயானத்தில் கழிவுநீர் தேங்கியுள்ளதாக இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் இறந்தவரின் உடலை சாலையில் வைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கரட்டடிப்பாளையத்தில் நல்லகவுண்டன்பாளையம், கரட்டடிப்பாளையம், லக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு என மயானம் லக்கம்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட கரட்டடிப்பாளையத்தில் ஒதுக்கப்பட்டு பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஈரோடு சத்தியமங்கலம் வரையிலான 4 வழிச்சாலை பணிகளுக்காக ஆக்கிரமிப்புகள் அகற்றம் செய்யப்பட்டன. அப்போது கரட்டடிப்பாளையம் பகுதியில் உள்ள மயானம் வழியாக செல்லும் வடிகால் அகற்றம் செய்யப்பட்டது. இதனால் லக்கம்பட்டி பேரூராட்சி பகுதிகளில் உள்ள கழிவு நீரானது மயானம் வழியாக செல்வதால் மயானத்தில் கழிவுநீர் தேங்கி உடல்களை அடக்கம் செய்யப்படாத நிலையில் உள்ளது. இந்த நிலையில் நல்லகவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சவுக்கத் அலி என்பவர் உயிரிழந்த நிலையில் அவரது உடல் நல்லடக்கம் செய்ய நல்லகவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மயானத்துக்கு கொண்டுவரப்பட்டது. அப்போது இறந்தவரின் உடலை நல்லடக்கம் செய்ய தோண்டப்பட்ட குழியில் கழிவுநீர் தேங்கி நின்றதால் உடலை அடக்கம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் அவரது உடலை அடக்கம் செய்யாமல் ஈரோடு சத்தியமங்கலம் சாலையில் உடலை வைத்து மயானத்தில் கழிவுநீர் தேங்காதவாறு சாக்கடை வசதி செய்து தரக்கோரியும் மயானத்தின் பாதுகாப்பிற்காக தடுப்புச் சுவர் அமைத்து தரக்கோரியும் இறந்தவரின் உடலை சாலையில் வைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கோபி காவல் ஆய்வாளர் காமராஜ், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தங்கவேல், வட்டாட்சியர், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆகியோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த பேச்சுவார்த்தையில் அதிகாரிகளுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் சமாதானம் ஏற்படாத நிலையில் சாலையில் டென்ட் அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த மறியல் போராட்டம் காரணமாக ஈரோடு சத்தியமங்கலம் சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது கோபி சுற்றுவட்டார பகுதிகளில் செயல்பட்டு வரும் பள்ளிகள் விடும் நேரம் என்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாதவாறு வேறு வழியாக வாகனங்களை திருப்பி அனுப்பி வருகின்றனர்.
கேட்டதுனால தான் நாங்கள் வந்திருக்கோம். என்னால் முடிஞ்சது நடக்குது. அவர் வந்துருக்கிறாரு, என்னன்னு பேசிடலாம். நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள்
கொடுக்குற ஓரமா நீங்க
.